உங்க கையில இப்போ பணம் இல்ல, ஆனா மனசு மட்டும் ரொம்ப ஹெவியா இருக்கு. கடன் கால் வந்தா, ஃபோன் ரிங் ஆனாலே இதயம் அதிகமா துடிக்குதா? யாராவது எப்படி இருக்கேன்னு கேட்டா வெளியில சிரிப்பு, உள்ளுக்குள்ள பயம். இந்த உலகத்துல கடன் என்பது பணப்பிரச்சனை இல்ல, அது மனப்பிரச்சனை. புத்தர் சொன்னார், கடன் உங்க வாழ்க்கைய கெடுக்கிறதில்ல, கடனைப் பற்றிய உங்க பயம்தான் உங்கள அழிக்குது.
நிறைய பேர் நினைக்கிறாங்க, கடன் அடைஞ்சிட்டா வாழ்க்கை செட் ஆகும்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? கடன் முடிஞ்சாலும் பயம், அவமானம், கோபம், குற்ற உணர்ச்சி இதெல்லாம் மனசுக்குள்ள இருந்துச்சுன்னா மறுபடியும் கடன் வரும். புத்தர் சொன்னார், வெளியில இருக்கிற சங்கிலி உன்னை கட்டி போடல, மனசுக்குள்ள இருக்கிற சங்கிலிதான். நீங்க இப்போ கேக்குறது ஒரு ஃபினான்ஸ் வீடியோ இல்ல, இது மன விடுதலை வீடியோ.
பல பேருக்கு ஒரு தவறான நம்பிக்கை இருக்கு. புத்தர் சொன்ன பாதைனா பணம் வேண்டாம், உலகம் வேண்டாம்னு. அது முழுக்க தவறு. புத்தர் பணத்துக்கு எதிரி இல்ல, பண அடிமைத்தனத்துக்கு மட்டும் எதிரி. பணம் உங்க கையில் இருந்தா பிரச்சனை இல்ல. பணம் உங்க மனசுல உட்கார்ந்தா அங்கதான் பிரச்சனை. இப்ப நான் சொல்லப் போற புத்தரின் 5 ரகசிய வழிகள் பேங்க் லோன் மாதிரி இல்ல, லைஃப் லோன் கிளியர் பண்ற வழி.
ரகசியம் 1: எதிர்ப்பதை நிறுத்து, ஏற்றுக்கொள். கடனில் இருக்கிறவன் செய்யும் மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? அவன் தனக்குத்தானே சொல்லிக்கிறான், நான் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு. நீ எதிர்க்கிறது தான் உன்னை கட்டி போடுது. இப்போ உங்க மனசுக்குள்ள மெதுவா சொல்லுங்க, ஆம், நான் கடனில் இருக்கிறேன். ஆனா நான் தோல்வி அல்ல. இந்த அக்செப்டன்ஸ் தான் முதலாவது கடன் சங்கிலி உடையிற இடம்.
ரகசியம் 2: ஆசையை அறிந்து வாழு. புத்தர் ஒரே வாக்கியத்துல சொன்னார், துன்பத்தின் வேர் ஆசை. நமக்கு தேவையில்லாத 70% செலவுகளால தான் 90% கடன் வருது. ஸ்டேட்டஸ் காட்ட ஆசை, மற்றவர்களை இம்ப்ரெஸ் பண்ண ஆசை, சோஷியல் மீடியா பிரஷர். நீ வாங்குறது உனக்காகவா, இல்ல மற்றவர்களுக்கு காட்ட?
ரகசியம் 3. வார்த்தைகள் உன் பணத்தை தீர்மானிக்குது. நீ தினமும் சொல்ற வார்த்தைகள் என்ன? எனக்கு எப்பவும் பணம் இருக்காது. என் வாழ்க்கை இப்படித்தான். வார்த்தை விதை. இன்னிக்கு இருந்து இந்த ஒரு வரி மட்டும் தினமும் 3 முறை சொல்லுங்க. நான் தெளிவா செலவழிக்கிறேன். என் வாழ்க்கை மெதுவா சரியான பாதையில் போகுது.
ரகசியம் 4. சுய கட்டுப்பாடு, சுய கருணை. சுய கட்டுப்பாடு தண்டனை இல்ல, அது நீ உன்னை காப்பாத்திக்கிற செயல். கடன் இருக்கிறவனுக்கு இல்லன்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். ஆனா அதுதான் உண்மையான ஆன்மீகம்.
ரகசியம் 5. பணத்திலிருந்து விலகாதே, பயத்திலிருந்து விலகு. புத்தர் சொன்னார், பணம் தீயது இல்ல, பணத்தைப் பற்றிய பயம்தான் தீயது. நீ கடனை வெல்லணும்னா முதல்ல உன் பயத்தை வெல்லு. இன்னைக்கு நீ கடனில் இருக்கலாம். ஆனா நீ உன் வாழ்க்கையில தோற்றவனில்ல. புத்தர் சொன்ன பாதை மெதுவானது, ஆனா அது உறுதியானது. இந்த வீடியோ உங்க மனச சின்ன அளவுக்காவது அமைதியாக்கிச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. இதே வலியில் இருக்கிற ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுங்க.